இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் Subas Skills Academy சார்பில் சுரேஷ் பாபுவின் அன்பு வணக்கங்கள். கடந்த வாரம் திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கத்தின் சார்பில் ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டது. கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பேர் வரக்கூடிய மாதங்களில் தொழிலாளர்கள் தேவை அப்படிங்கிற ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. என்ன காரணம் என்று கேட்டால், உலகளாவிய ஆர்டர்கள் திருப்பூரை நோக்கி வந்துட்டுருக்கு. ஐரோப்பா நாடுகளிலிருந்தும் அமெரிக்கா போன்ற நாடுகளிலிருந்தும் ஆர்டர்கள் நம் பக்கம் அதிக அளவில் இப்போ வந்துட்டுருக்கு. அதனால் தொழில்துறையினர் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. அதனால் வேலை வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்போ அறுபதாயிரம் தொழிலாளர்கள் இந்த வேலைக்கு தேவைப்படுறாங்க அப்படின்னா இவங்களை நிர்வகிக்கக்கூடிய மேலாளர்கள், அலுவலர்கள் குறைந்தது ஒரு பத்தாயிரம் பேராச்சும் தேவைப்படுறாங்க வரக்கூடிய மாதங்களில். ஆகையால் இந்த garment merchandising course படிக்கிறவங்களுக்கும் இல்லை இந்த தொழிலில் வரவங்களுக்கும் மிகப்பெரிய வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. எப்பவுமே சொல்லுவாங்க, உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் அப்படின்னு. இது மூணும் அழியாத தொழில். அப்படி இந்த garment இண்டஸ்ட்ரி கிட்டத்தட்ட திருப்பூரில் ஒரு ஐம்பது ஆண்டு காலத்திற்கு மேலே சிறப்பாக இயங்கிட்டு இருக்கு. பல லட்சம் பேர் இந்த garments தொழிலில் ஈடுபட்டு நிச்சயம் அவங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கு. பல பேர்த்துக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்குற தொழிலாக இந்த தொழில் இருக்குது. ஆகையால் என்ன படிக்கலாம், இப்போ இந்த கல்லூரிக்கு அடுத்து என்ன படிக்கலாம்னு நினைக்கிறவங்க, ப்ளஸ் டூ முடிச்சுட்டு என்ன படிக்கலாம்னு நினைக்கிறவங்க, கல்லூரி முடிச்சுட்டு என்ன படிக்கலாம்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வாங்க. மிகப்பெரிய வேலைவாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக Subas Skills Academy மூலமாகவே நம்ம நிறைய வேலைவாய்ப்பு கொடுக்குறோம். காரணம் என்ன, எப்படி என்ன கேட்டிங்கன்னா, நம்ம academy பற்றி இங்கே இருக்கிற தொழில் நிறுவனருக்கு அனைவருக்கும் தெரியும். கேம்பஸ்லேயே செலக்ட் பண்ணுற மாதிரி நம்மக்கிட்டே நிறைய ஆட்களை அவங்க கேட்குறாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட இப்போ பத்தாயிரம் பேர்த்துக்கு மேலே ஆட்கள் தேவை, அலுவலர்கள், மேலாளர்கள், மெர்ச்சன்டைசர்ஸ்லாம் தேவை. அப்படி இருக்கும்போது தாராளமாக இந்த கோர்ஸ் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரகாசமான தொழில் வாய்ப்பு இருக்குது. புதிதாக தொழிலுக்கு வர்றவங்களும் வேலைக்கு போகிறவங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த கோர்ஸு தினமும் ஒரு மணி நேரம் ஆன்லைன் மூலமாகவும் நேரடியாகவும் இந்த வகுப்பு நடக்குது. இந்த காணொலியில் இருக்கக்கூடிய அலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து விவரங்களும் தெரிவிக்கப்படும். இது குறைந்தபட்சம் ஒரு நாலரை மாதம் இந்த வகுப்பு நடக்கும். இது எப்போ வேணாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு பேட்சுங்கிற கான்செப்டே கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு டாப்பிக்கும் பற்றியும் நீங்கள் படிச்சுக்கணும். எல்லா டாப்பிக்கும் சேர்ந்தால் தான் merchandising. ஸோ அதனால் இந்த காணொலி பார்க்கும்போது இப்போ நினச்சா கூட நீங்கள் இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ண முடியும். இதில் ஃபஸ்ட்லேருந்து தான் நான் செகண்ட்லேருந்து வர முடியுமா அப்படிலாம் எதையும் யோசிக்காதீங்க. நீங்கள் எதுலேருந்து வரீங்களோ அதுலேருந்து நாலரை மாதம் இந்த கிளாஸ் நடக்கும். அனைத்து விதமான தொழில்நுட்பங்களையும் தொழில் அறிவையும் இந்த வகுப்பு உங்களுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற என்விரான்மெண்ட்டு, இங்கே இருக்கிற பொலிட்டிக்கல் இஷ்யூஸ் என்ன இருக்குது, கவர்மெண்ட்டோட பாலிசி டிசிஷன் எப்படி இருக்குது, ஸோ அதற்கு தகுந்தாற் போல தான் இந்த தொழிலை பற்றி நுணுக்கங்களை பற்றி நம்ம உங்களுக்கு தொடர்ந்து நாங்கள் இந்த அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம் கிளாஸில். ஏன்னா போன ஒரு ஆறு மாதம் முன்னாடி படித்தவங்க விட இப்போ இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ வரக்கூடிய காலங்களை அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கும். ஆகையால் கல்லூரி முடிச்சிட்டும் இல்லை ப்ளஸ் டூ முடிச்சுட்டு என்ன படிக்கலாம்னு யோசிக்கிறவங்களுக்கும், இல்லை புதிதாக ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும், எங்கள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் நீங்கள் ஆன்லைன் மூலமாகவும் இருக்கலாம், இல்லை திருப்பூரில் இருந்தீங்கன்னா நேரடியாக நீங்கள் வந்து கிளாஸுக்கு அட்டன் பண்ணலாம். தினமும் ஒரு மணி நேரம் காலை ஆறு டு ஏழரை இந்த கிளாஸ் நடக்குது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் இந்த கார்மெண்ட் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரணும் அப்படின்னு Subas Skills Academy யின் சார்பில் உங்களை அனைவரையும் சிவப்பு கம்பளத்தோடு நாங்கள் வரவேற்கிறோம். உங்களுக்கு மேலும் விவரங்களுக்கு இந்த காணொலியில் இருக்கக்கூடிய அலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த தொழிலை நிச்சயம் உங்கள் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த காணொலியில் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.